காய்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. மேட்ச் போச்சு, சிஎஸ்கே மேட்ச் போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. யாராவது வந்தால் தான் பேசுறது, இல்லைன்னா இல்லை. என்னடா இது? தேனு. நல்ல வேளை நம்ம பார்த்துக்கணும். வெளிச்சத்துக்கு போயிடலாம் காய்ஸ். வண்டியில் பெட்ரோல் வேற இல்லை, எங்கே நிற்குன்னு தெரியாது. சிஎஸ்கே மேட்ச் போச்சு, அவ்வளோதான். பெட்ரோல் இல்லாமல் எங்கே நிற்க போகுதுன்னு தெரியல, பார்த்துக்கலாம். இங்கே யாரும் இல்லை, அதனால் வண்டியை சொல்லிட்டு போயிடலாம். ஆறு பேர், என்னால் நம்ப முடியலையே. நான் ஒரு சிஎஸ்கே ஃபேன், தீவிர ரசிகன். ஆனால் இப்படி பண்ணிட்டாங்களே இப்போ. இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல. சிஎஸ்கே வந்து இன்னைக்கு தோத்துடுச்சு. 50 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க ஆர்சிபி. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. இப்போ ரிவ்யூவில் போட்டு கிளி கிளின்னு கிழிப்பாங்களோ, சிவனேன்னு பொட்டியை சேர்த்துடுவாங்க. விடாதீங்க, நீங்களும் டஃப்பு கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு டஃப்பு கொடுங்க. ஓகே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. விட்றாதீங்க. எல்லா மேட்சும் ஜெயிச்சிட்டா போர் அடிச்சிடாதா? அதனால தான் விட்டு பிடிச்சோம். உங்களுக்கு தெரியாதில்ல, ஏதாவது சொல்லி டஃப்பு கொடுத்து பேசுகிறேங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்தார் பாருங்க தோனி கடைசியில் 2 சிக்ஸு ஒரு ஃபோரு, அதுலேயும் வைடு போடாங்க பாரு ஆர்சிபி, வேறு லெவலு பா, இப்படி பிச்சுட்டு போயிடுச்சு. காலேஜ் எப்பயுமே தோனி தோனின்னு கத்த வேண்டிய இடத்துல ஆர்சிபின்னு வந்தது. செம்ம கடுப்பாயிடுச்சு, செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்குலாம், ரொம்ப கடுப்பு. ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணலாம். போன வருஷம் வந்து கப் அடிச்சிருந்தா நான் ஓகேன்ருப்பேன். நம்மளை வந்து தோக்கடிச்சிட்டு ஜெயிச்சது ஓகே, அது அவனோட திறமை, ஆர்சிபியோட திறமை. அங்கே போய் எங்களை ஜெயிச்சுட்டு அங்கே போய் தோத்துருக்கீங்களா? ஆ, அது கோலி ஆணவத்தில் ஆடுறாப்புல அப்படி தான் இருக்கும். ஆணவத்தில் ஆடினதும் இராணுவத்தில் வந்துட்டாப்புல அப்படியே வெளில, புரியுதுங்களா? இராணுவத்தில் ஆடக்கூடாது, ஆணவத்துலையும் ஆடக்கூடாது, கரெக்டாக ஆடணும். அப்போ தான் விளாண்டு ஜெயிக்க முடியும். இது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை எங்களுக்கு. நாங்கள் தான் கப்பு, நாங்கள் தான் எப்பயுமே ஃபைனல், நாங்கள் தான் கப்பு, நாங்கள் தான் அடிக்கிறோம். இதோட 6வது கப்பு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் தான், நம்ம தான், நம்ம தான் எப்பயுமே. வேறு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தான் எப்பயுமே, நம்ம தான் தட்டுறோம், தூக்குறோம். காய்ஸ், நல்லா தான் மேட்ச் போயிட்டு இருந்தது, எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரில. இது கேட்சி தான் எனக்கு தெரிஞ்சு, கேட்சி தான், 3 கேட்சி. ஐயோ, அந்த கேட்சை கரெக்டாக பிடிச்சிருந்தா மேட்சே மிஸ் ஆகிருக்காது. இந்த பட்டிதார் வந்து ஒரு 50 போட்டால் அடிச்சிட்டாங்களே, அதுதான். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நடந்தது நன்மைக்கே, நடக்க போகிறது போனதை விட்டுருவோம், வந்ததை ஏற்றுப்போம், நடக்க போகிறத சிறப்பாக செயல்படுத்துவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டுங்களா? ஏதாலும் கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை இப்படியே விடக்கூடாது. அடுத்த மேட்ச்சில் ரிவெஞ்ச் இருக்குது. சிஎஸ்கே விஸ் ஆர்சிபி இருக்குது, ரிவெஞ்சு வெயிட்டாக இருக்குது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை ஃபேன்ஸ் நான் இதேமாரி. ஆனால் அஸ்வின் இறங்குன இடத்துல தோனி இறங்கிருக்கலாம். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஏன் அப்படி பண்ணான்னு தெரியல. அஸ்வின் இறங்குன இடத்துல தோனி இறங்கியிருந்தா இன்னும் மேட்ச்சு வேறு லெவலில் இருந்திருக்கும். காய்ஸ், ஒரு மேட்ச் போணுச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க, கலக்குறோம் நம்ம. ஓகே, கொசு கடியில் நான் மேட்ச் பார்த்தேன், அதுக்கு ஒரு பலனே இல்லை. என் கை வீங்கினா தான் மிச்சம். அங்கே பாருங்கள், தெரியுதா என்னன்னு தெரில, நான் பேக்கில் காட்டுறேன். சின்ன சின்னதாக தெரியும். இங்கே இந்த கட்டி இந்த ஒரு இந்த இடம் இந்த ஒரு எங்கடா அது இந்த இடம். காய்ஸ், ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. இதுமாரி விடக்கூடாது காய்ஸ். அடுத்த மேட்ச்லாம் அடித்து பொழக்கிறோம், அடித்து துவைக்கிறோம். நம்ம தான், நம்ம தான், எப்பயுமே நம்ம தான். ஓகே காய்ஸ், காய்ஸ் மேட்ச் தோத்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. சென்னையில் சேப்பாக்கத்தில் ஹோம் கிரவுண்டு, ஹோம் கிரவுண்டில் இருந்து ஜெயிச்சதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன ஒரு 2 பேர் தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. காய்ஸ், சேனலை புதுசாக யாராக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கே போனாலும் கொசு தொல்லை தாங்க முடியல.
காய்ஸ், நம்ம பேசுகிறதுக்கு நம்ம டைம் ஒன்றும் பண்ணல. நம்ம எப்படி பேசுறது? செம்ம கடுப்பாகுது. ஒன்று அடிக்கணும், இல்லை அவுட் ஆகணும். பந்தை சாப்பிட்டுக்கிட்டு பால்ஸ் சாப்பிட்டுட்டு வேஸ்ட் பண்ணால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். தோனி பண்ணது மிகப்பெரிய தப்பு. அஸ்வின் இறங்கு, நாலாவதாக இறங்குற வேண்டிய ஆள் எட்டாவதாக இறங்குனா என்ன பண்ணுறது? இல்லை, இதுக்கே தவறான விஷயம். தோனி தவறான விஷயம். ஐ ஆம் தோனி ஃபேன். நான் தோனி ஃபேன் தான். தோனி பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டில் ஏன் இறங்க, அவர் அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்கணும்ல, அதுதானே கேப்டன்னு. கேப்டன் கூல்னு இருக்கார். எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும் தோனி நினச்சாலும் எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஏதாவது சொல்கிற போடுவாங்க, சொல்லிவிட போகிறோம், அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுது. ஒன்று டீம் கேப்டனு, ஒன்று டீம் கேப்டன் அடிச்சு ஜெயிக்க வைக்கணும், இல்லை இறக்கி விட்ற ஆளை கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிக்க வைக்கணும். எதுவுமே இல்லாமல் ஏன் மண்டை மண்டை குடைச்சல், மண்டை டார்ச்சர், மண்டை டென்ஷன் டென்ஷன், செம்ம டென்ஷன் ஆகுது. கடுப்புலையும் கடுப்பு, செம்ம கடுப்பு, அவ்வளோ கடுப்பாயிடுச்சு. இன்னும் சொல்கிறது இல்லை காய்ஸ். மேட்ச்சு பார்த்தீங்களா நீங்கள்? எப்படி இருந்துச்சு? என்னன்னா பார்த்தா 177லேயே மழைக்கலாம். அப்படி 177 இருந்தாலும் அடிச்சிருக்க மாட்டாங்க வீட்டுக்கு. வரவன்லாம் 4 பால், அவன் வரவன்லாம் 3 சிக்ஸ் அடிக்கிறான். நம்ம ஆள் வரவன்லாம் 4 பால் எடுத்து 4 பால் சாப்பிட்றான், 3 ரன் அடிக்கிறான். அடிச்சுட்டு 5வது பால் போல்ட் ஆகிட்டு கடமை காசு கீசு வாங்கிட்டாங்களாம், ஒன்றும் தெரியல. அந்தந்த ஊர்லேயும் அந்தந்த ஃபேன்ஸ் அடிச்சுக்கிறாங்களாம். ஃபேன்ஸ் அதான் உண்மை. ஆர்சிபி ஃபேன்ஸும் சிஎஸ்கே ஃபேன்ஸும் அடிக்கிறாங்களோ. ஆனால் அவங்க ஜாலியாக இருக்கும், ஜெயிக்கணும்ல. நம்ம தான் சொல்கிற கூடாது, ஜெயிக்கணும்ல. கரெக்ட். தேவையில்லாத வேணாம் பண்ணிட்டார் போல தோனி. தோனி அவ்வளோ கடுப்பாகுது தோனி. பார்த்துக்கோங்க, அடுத்த மேட்ச்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கணும். அடுத்த மேட்ச் தோற்றிங்கன்னா நீங்களே விலகிவாங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
விலகிடுங்க, தயவு செய்து விலகிடுங்க. மேட்சே வேணாம். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போகணும்னு பார்த்தா இப்படி போகுது. எவ்வளோ கடுப்பாகும், செம்ம கடுப்பு. சொல்கிறதுக்குள்ள நான் எவ்வளோ டென்ஷன் ஆயிடுச்சு. கண்ணு தண்ணியே வந்துச்சு. மணி என்ன பாருங்களேன், நீங்களே பாருங்க, 11:45. காய்ஸ், அம்மா. நிஜமா கண்ணு தண்ணி வருதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தெரியாதுன்னு நினைக்கிறேன், சரியா தெரியாது. சொல்லுங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்க. மேட்ச்சு தோத்தது தப்பா சரியா? சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க. எவ்வளோ கடுப்பாகுதுங்க. சிஎஸ்கே டீம் சொல்கிறதே எனக்கு வெக்கமாக இருக்குது. ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் காலைல ஏஞ்சோடனே கலாய்ப்பாங்க, எப்படிங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் வெளில தலை கட்ட முடியும்? நம்மளதான் முடிச்சு விட்டீங்க போங்க, வேலையை முடிச்சு விட்டீங்க. இதே நிலமை ஃபைனலில் இருந்தால் என்ன ஆகுறது நினச்சி பாருங்க. ச்சே, சொல்கிறதுக்கு இல்லை, நான் யாரையும் எதையும் சொல்கிறதுக்கு இல்லை.
இது வேற கண்ணு தண்ணி வேற வந்துட்டு இது இதுவே வருது ஃபோட்டோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நிமிஷம், ஒரு சின்ன லொக்கேஷன் பார்த்தா வந்துடும் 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 வந்துடும். ஒரே நிமிஷம், 6 5, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், லைட்டாக போயிட்டு வரேன். காய்ஸ் வந்துட்டேன். 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போகணும், அதே ஆக்டர் ராசு மீண்டும் வந்து விட்டேன். காய்ஸ், சென்னை வண்டி போயிட்டுருக்கு. சென்னை ட்ரெயின் கோயிங். இந்த ட்ரெயினை நிறுத்தி சென்னை சேப்பாக்கத்துக்கு போயிட்டு தோனியை சந்திச்சுட்டு வரலான்ட்டு. என்ன காரணம், எதனால் நீங்கள் தோத்தீங்க? நீங்கள் கேட்டு வரலான்ட்டு நீங்களே சொல்லுங்கள். போய் கேட்டு வரலாமாண்ணா? தப்பு பண்ணிட்டாங்க. வெரி வெரி பேட். வேறு யார்கிட்ட தோற்றுருந்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை. மும்பை ப்ளஸ் ஆர்சிபிட்ட தோக்கவே கூடாது. யார்கிட்ட ஜெயிக்கணுமோ அவங்கள்ட்ட ஜெயிக்கணும், யார்கிட்ட தோக்கணுமோ அவங்கள்ட்ட தோக்கணும். உல்ட்டாவாக நடக்குது எல்லாமே. Very very bad. Good bad Atlee. Atlee good படம் என்னமோ அஜித் படம். மே 10 ரிலீஸு.
10 கிட்டப்பா. என்ன நடிகை கூப்பிட்டாரு, நான் தான் போகல. நான் கொஞ்சம் ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்துட்டேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த போகிறதுல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் அப்படியே போகல, விட்டுட்டேன். காய்ஸ் என்ன வந்து வந்து போகிறாங்க, மெசேஜ் பண்ண மாட்டாங்க போலயே. காய்ஸ் அந்த லைக்கை போடலாம் வரவங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். லைக் பண்ணலாம். இதுக்கெல்லாம் காசுலாம் இல்லை, பண்ணி விட்டா நல்லாயிருக்கும். எனக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. காய்ஸ் என்ன நடக்குது இங்கே? எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஆச்சு திடீர்னு போயிட்டீங்க? என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது.